விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த வன்முறைகள் சம்பந்தமாக பேச வேண்டிய தினமா இருக்கு. வன்முறைகள் அற்ற தினமாக இன்றைய நாள் காணப்படுகின்றது. நான் வயலன்ஸ் டே ஆக இருக்கிறது. அதாவது இந்த வன்முறை அப்படின்றத தவிர்க்கிறதுக்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். இதையும் பேசி தீர்மானித்து முடிச்சுக்கொள்ளணும்.
ம்.
அதை விட்டுட்டு அடிதடி இறங்கக்கூடாது.
அதுதான் அதான். ஓ! அது வந்து நீங்க சொல்றது சில சில இடங்கள்ல அலுவலகமா இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம்.
ம்
ஆனால் அதையும் தாண்டி ஒவ்வொரு இடங்கள்லையும் நாடுகளை பொறுத்தவரையில் வன்முறைகள் வெடிக்கிற சம்பவங்களாம் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது.
ம் அதான் பொதுவா அந்த மௌனம் அப்படின்றது நிறைய காரியங்களை செய்யும், அமைதியா இருக்கிறது நிறைய வெற்றிகளை தரும் என்று சொல்வார்கள்.
அ, ம். ம். ம்.
அதே போன்று பேச்சுவார்த்தைகள் மூலமாக ஜெயிக்கக்கூடியதும் நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் உடனடியாக தாக்குதல், அடி தடி பிரச்சனை என்று போறதை விட பேசி முடிந்தவரை சுமூகமாக அனைத்தையும் முடிக்க முயன்றால் வன்முறைகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும்.
ம். சமூகங்களுக்கு இடையிலும் இ- இவ்வாறான ஒரு கருத்து முரண்பாடுகள் வந்தால் அது வன்முறைகளாக வெடிக்க வெடித்து பல உயிரிழப்பு சேதங்கள், உயிரிழப்புகள், பொருட்சேதங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
உம்
அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அஹ், பேச்சுவார்த்தையில முடிந்த அளவு முடிக்க பார்க்க வேண்டும் இல்லையா?
உம் உம் அதுக்கு நிறைய மனசு அமைதியா இருக்கணும்.
ம். ஓ.
சரி, மற்றது இன்றைக்கு வந்து இந்த ஃபார்ம் அனிமல்ஸ் இருக்கு தானே, அதாவது பண்ணை விலங்குகள் தினமாக இன்றைய நாள் இருக்கிறது.
ம். பண்ணை விலங்குகள். ஓகே, பஸ் கட்டணம் குறைச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கட்டணம் பற்றி நானும் பார்த்தேன். அது பெரிய காமெடி என்னன்னு சொன்னா, சரி குறைச்சிருக்கிறாங்க.
ஒரு ரூபா. ஆ ஆ
ஆஹ், முச்சக்கர வண்டிகள் சாரதி இருக்கிறாங்க தானே, சாரதிகளுடைய சங்கத்தினுடைய தலைவர்கிட்ட கேட்ட போது தாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 <laughs>
என்ன கட்டணம் குறைச்சாலும் இவங்க முச்சக்கர வண்டி சாரதிகள் அந்த கட்டணத்தை குறைக்க போறது இல்லை, பிடிச்சி ஜெயில போடுங்க சார்ன்ற மாதிரி தான்.
ம்
ஆனா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வாராக்கள் நண்பர்கள் சொல்றாங்க, கொழும்புல நல்ல லாபம், என்ன ஓட்டோ ஓட்டோ காசு கொழும்புல லாபமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் வெளியில அந்த மீட்டருக்கு ஓடுறதுக்கு விருப்பப்படுறது இல்லை தானே அவங்க.
வெளியில இதை விட அதிகமா. ஆனா கொழும்புக்குள்ள நாங்க இருக்கிறோம் தானே, கிட்டு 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 கிட்டுன்னு போகும்.
ஓ ம்
எங்களுக்கு அது கூட மாதிரி, வெளியில இருக்கிறாங்களுக்கு அதை விட அது அங்க கூட, இங்க குறைவு மாதிரி இருக்கு.
ஆனா இங்கேயும் மீட்டர்ல ஓடும்போது நீங்கள் பார்க்க வேண்டும், மொபைல் போனை வச்சு ஸ்மார்ட் போனை வச்சு மீட்டரை இயக்குறாங்கன்னா அது அதிவேகமா ஓடுமா, கவனம் இருங்க.
ஓ.
சரி, இப்ப நாங்கள் என்னன்னா அந்த ஒரு ரூபாயில தான் பஸ் கட்டணம், அதனுடைய ஆரம்ப கட்டணம் குறைந்திருக்கிறது.
ம்.
என்ன இன்னும் அதிகமாக குறையணும்ன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. சரி,
ஓ, ஆரம்ப கட்டணம் இப்ப எவ்வளவு பார்த்தா இருபத்தேழு ரூபான்னு கிடக்கு.
ஆஹ் ஒரு ரூபா குறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இருபத்தேழு தான் இன்றைக்கு பத்திரிகையிலையும் செய்தி வந்திருக்கிறது. ஒரு ரூபா.
சரி, எப்படியோ இப்ப நாங்கள் வந்து இந்த மெக்சிகோ நாட்டினுடைய முதல் பெண் ஜனாதிபதிக்கு பெண்ணுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னோட தலைமைத்துவ பதவிக்கு வந்திருக்கிறார்.
ம்.
இப்படி ஒரு பதவிக்கு வந்தது மிகப்பெரிய சாதனை. ஒரு ஜனாதிபதி பதவி என்ற பதவிக்கு வந்திருக்கிறார்.
மெக்சிகோல என்ன?
மெக்சிகோனுடைய முதல் ஜனாதிபதியாக ஒரு பெண் தெரிவாகி இருக்கிறார்.
ம்.
தேர்தல் நடந்தது, வாக்கு எண்ணும் பணிகள் நடந்தன. இப்ப பார்த்தால் போட்டியிட்டவரை விட இவர் கடுமையான வித்தியாசத்தில், மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அங்கே மெக்சிகோவினுடைய முதல் பெண் ஜனாதிபதி என்ற அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்கின்றார்.
ம்ஹும்.
இருநூறு ஆண்டுகால தேர்தல் வரலாற்றில் முதல் பெண் ஜனாதிபதியாக அறுபத்தி ரெண்டு வயதான ஷேன்பாம் அவர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள்.
சரி, வாழ்த்துக்களை அவங்களை சொல்லுகிறோம்.
அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ம்,
உண்மையில அந்த அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில மதுச்சுவர் தான் போர்டரா இருக்கு.
பக்கத்துல தான், பக்கத்து நாடு.
அடிக்கடி அங்கிருந்து பாய்ந்து வந்துருவாங்கன்னு சொல்லி மதச்சுவரத்துல அந்த உய மதச்சுவரோட உயரத்தை வந்து அதிகரிச்சு கொண்டே போவாங்க, பாயிறாங்க பாயிறாங்கன்னு.
ஓ, எட்டி பாக்குறாங்களா நிறைய பேர், பாயலாமா இல்லையா?
மற்றது இது வந்து அதிகமா இங்க வந்து கிறிஸ்தவர்கள் தான் வாழ்றாங்க.
ம், மெக்சிகோல என்ன?
உம் மற்றது ஒரு யூத பெண்ணாக இந்த அளவுக்கு உயர்ந்து வந்து அந்த நாட்டில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டமை மகிழ்ச்சி என்று சொல்லப்படுகின்றது உலகின் பல நாடுகளால். உலகத்தின் மிகவும் பெரிய இரண்டாவது ரோமன் கத்தோலிக்க மக்கள் தொகை கொண்ட நாடாகத்தான் இது காணப்படுகின்றது. எனவே இந்த முதல் பெண் ஜனாதிபதிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஷேன்பாம் அவர்களுக்கு. இந்த நாங்கள் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் சாதிக்கிறதுக்கு முயலும் போது சுய நினைவு அப்படின்றது ரொம்ப முக்கியம். நாங்கள் என்ன செய்யறோம்ன்றது எங்களுக்கு தெரியும்.
ம்,
ஃபோன் பண்ணி கதைச்சிட்டு என்ன கதைச்சுன்னு தெரியலன்னு அடுத்த நாள் கேட்கிற நிலைமை இருக்கலாமா?
இல்லை.
இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை செய்துட்டு ஐயோ என்ன செய்தேன்னு ஞாபகம் இல்லாமல் இருக்கே, போதையில் இருந்தேன் என்று சொல்லி அடுத்த நாள் கவலைப்படுற அளவுக்கு நிலைமை இருக்கலாமா?
ம் ம் இல்ல.
இருக்கக்கூடாது.
குடும்பங்கள் சீரழிந்து, சந்தோஷங்கள் சீரழிந்து, ம், வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இப்படி சமூகத்துல நல்ல மதிப்பு இருக்காது, ம், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போலாம்.
ம் ம் ம்
இதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் இந்த மது போதை, மது பாவனை.
மதுபாவனை.
மது பாவனைக்கு அடிமையானவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
ம்
ம், அதனால பிரச்சனைப்பட்டு குடும்பத்தை இழந்தவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஏன் இதை நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொன்னால், நாளைய தினம் இந்த மது ஒழிப்பு தினம், உலக மது ஒழிப்பு தினமாக காணப்படுகிறது.
ம்
அதை முன்னிட்டு நாளைய தினம் நாடெங்கிலும் காணப்படுகிற மதுபான சாலைகள் மூடப்படும் என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
குறிப்பாக சொல்ல போனால் இந்த மது காரணமாக, மது பாவனை காரணமாக இலங்கையை பொறுத்தவரையில ஒவ்வொரு வருஷமும் இருபதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்து போகிறார்கள் அப்படின்றதும் கவலைக்குரிய விஷயம். குடும்பம் என்ன, குடும்பம் உங்களை நம்பி இருக்கு.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க குடித்து அநியாயமா உங்களை உயிரை மாய்த்துக் கொள்றீங்க. அதனால தேவையில்லாத இந்த பழக்க வழக்கத்திலிருந்து வெளியில வாருங்கள்.
ஓ, அன்று தினத்தில் இந்த விழிப்புணர்வு இல்லாம ஒவ்வொரு நாளும் இப்படி விழிப்புணர்வு சொல்லணும், விழிப்பாக இருக்க வேண்டும்.
ம் ம் நிச்சயமா.